போதேந்திரா சரணம், போதேந்திரா சரணம். செப்டம்பர் பதினாறு செவ்வாய்க்கிழமை போதேந்திராவோட தரிசனம். நேத்திரிக்கு நேற்று ஃபுல்லாக ராமநாம ஜபம், பஜனை கிடையாது, ராமநாம ஜபம் தான் போதேந்திரருக்காக நடந்தது. போதேந்திரா சரணம், போதேந்திரா போதேந்திரா சரணம், போதேந்திரா சரணம், போதேந்திரா சரணம். ராம ராம ராம. போதேந்திர சத்குரு யோகீந்திர சத்குரு போதேந்திர யோகீந்திர தேசிகேந்திர சத்குரு ராமகோடி பீடவாச போதேந்திர சத்குரு காவேரி தீரவாச போதேந்திர சத்குரு கோவிந்த புரவாச போதேந்திர சத்குரு போதேந்திர சத்குரு யோகீந்திர சத்குரு போதேந்திர யோகீந்திர தேசிகேந்திர சத்குரு ஸ்ரீ போதேந்திர மகராஜ் கி ஜெய். கேட்போருக்கு கேட்கும் வரங்கள் எல்லாம் தரக்கூடிய அபார சக்தி வாய்ந்த ராமநாமத்தை உலகத்துக்கு உலகத்துக்கு பிரச்சாரம் பண்ணின மகாத்மா. ராம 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 ராம.